ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கொத்தமல்லி தேங்காய் சட்னி ஐயர் ஓட்டல் ஸ்டைலில் நான் செய்து காட்ட போகிறேன். நம்ம வந்து ஹோட்டலுங்களில் வந்து போனோம்னா சில ஹோட்டலுங்களில் வந்து வெறும் வெஜ்ஜு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த ஹோட்டலுங்களில் பச்சை கலரில் ஒரு சட்னி வைப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஐயர் ஹோட்டல் சட்னின்னு சொல்லுவாங்க. அந்த சட்னியை தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா வந்து கருப்பு நிறமாக இருந்துச்சுன்னா நல்லா காரமாக இருக்கும். நான் மூணு எடுத்திருக்கேன் அரை முடிக்கு. ஒரு கொட்டை புளி. இதில் வந்து கொத்தமல்லி நான் அரைய அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு மூணு கைப்பிடி அளவு இருக்கும் கொத்தமல்லி. ஒரு கைப்பிடி அளவு புதினா. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இது எதையுமே நம்ம வதக்க போகிறது இல்லை, எல்லாத்தையுமே நம்ம பச்சையாக போட்டு தான் அரைக்க போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் சட்னி செய்கிறதா இருந்தால் ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐயர் ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டில் வரும். நல்லா வந்து தேங்காவை வந்து நான் பொடியாக கட் பண்ணிட்டேன். ஜாரில் போட்டாச்சுங்க. தேங்காவை போட்டாச்சு ஃபஸ்ட்டு. அடுத்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், புளி சேர்த்துக்கலாம், இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். இதை மட்டும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து நைஸாக வந்து துருவிட்டு வந்துடலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு அதிகம். ஹோட்டலில் வந்து என்ன கலக்கிறாங்க, ஏன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சட்னின்றதை கடைசியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எதனால் வந்து அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக துருவிக்கணுங்க. நல்லா துருவிக்கணும். அடியோட ஃபுல்லாக துருவிட்டு நம்ம தேங்காய் உடச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை ஊற்றிக்கணும். ஊற்றி இன்னொரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ அடுத்து இதில் உப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு. கொத்தமல்லி எடுத்து இதில் போட்டுப்போம். புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. அடுத்து பொட்டுக்கடலை எடுத்து இதில் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேன். அடுத்து முக்கியமான பொருள் சொன்னேன் இல்லைங்களா, அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பால். இது வந்து காய்ச்சாத பால் தாங்க, பச்சை பால் தான். பாக்கெட் பால் இருக்குது இல்லைங்களா, டீ போடுற பால். அதுலேருந்து நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி மில்லி ஊற்றிருக்கேன். அடுத்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு, சின்ன டீஸ்பூன் தான் இது. இது டேபிள் ஸ்பூனாக இருந்தால் அரை டீஸ்பூன் இது வந்து சர்க்கரை சேர்த்துக்கணும். இந்த ஒரு சட்னியோட டேஸ்ட்டை வந்து அப்படி தூக்கி கொடுக்கோங்க. இப்படி தாங்க ஹோட்டலில் செய்வாங்க. பாலும் சர்க்கரையும் இதில் போடுவாங்க. அதான் வந்து நம்ம சட்னி பச்சை கலரில் சட்னி இலையில வைக்கும்போது இப்போ அப்படியே பால் மாதிரி வழிஞ்சு ஓடும் இல்லைங்களா, அது சீக்ரெட்டு இதுதான். சீக்ரெட்டை இன்றைக்கி உடச்சாச்சு.
இப்போ நம்ம வந்து இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப கூழாக விடாதீங்க, ஓரளவுக்கு பொட்டுக்கடலை வந்து கொர கொரப்பாக இருக்கணும். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும் சட்னி, கொஞ்சம் கொர கொரப்பாக. அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம், கடுகு போட்டுப்போம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்து தாளித்து பாருங்கள், சட்னி ரொம்ப கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதிலே காஞ்ச மிளகாவையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சட்னி ரெடிங்க. ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட இட்லியும் ரெடியாக இருக்குது. இப்போ இந்த இட்லியில் இப்படி தொட்டு சாப்பிடும்போது பா ஹோட்டலில் செய்கிற அதே டேஸ்ட்டுங்க. மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்காய் கொத்தமல்லி சட்னி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.